வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு கார்பன் செட் வந்து கட்டிங் பண்ணிட்டோம். ஆக்சுவலாக வந்து ஃப்ரண்ட்டை கட் பண்ணதுக்கப்புறம் தான் சரி வீடியோ போடலான்ட்டு பார்த்தோம். மேலே உள்ள செஸ்ட்டு, இடுப்பளவு, வயிறினுடைய பகுதி, செஸ்ட்டுக்கும் வயிறுக்கும் அளவு வந்து அதிகமாக இருக்கும்போது வந்து அந்த லூஸை எப்படி வந்து சைட்லலாம் வந்து நம்ம அளவு அளவுக்கு அப்பாற்பட்டு இந்த ஷேப்புகள்லாம் எப்படி எடுக்கிறோம், அதை ஃப்ரண்டில் வந்து சற்று தூக்காமல் இருக்கிறதுக்கும் பின்பகுதி உள்ள கழுத்து, ஃப்ரண்ட் உள்ள கழுத்து இதெல்லாம் எப்படி மேட்ச் பண்ணி அந்த ஒரு சட்டை கட் பண்ணுறோங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். வணக்கம். இது சர்ட்டு கட் பண்ணிட்டேன். ஸோ ஒரு முக்கியமான தகவல், அதனால் ஃப்ரண்ட்டை வெட்டும்போது தான் யோசனை வந்தது, சரி அப்படின்னு வீடியோ போட்டுடலான்ட்டு. ஒரு கார்பலன் பாடி, இது வந்து லினன் கிளாத்து. இப்போ லினன் கிளாத் வந்து எல்லாருக்குமே தெரியும், அந்த துணி வந்து ஒரு இழுவைத்தன்மை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனாலே முக்க நம்ம வந்து ஷோல்டரை வந்து கட் பண்ணாமல் வித்தவுட் ஷோல்டர் போட்டு மேலே பேட்ச் ஷோல்டர் போடுவோம். அப்போ அந்த ஷோல்டரை ரொம்ப வந்து அந்த இழுவைத்தன்மை வந்து கொஞ்சம் கம்மியாகும். ஸோ இதில் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் முக்கியமாக என்னென்னா, ஒரு கார்பன் பாடி, இது பாடி நாற்பத்தி நாலு. இப்போ நாற்பத்தி நாலு இன்ச்சு பாடி, பதினொன்று ப்ளஸ் இதில் வந்து ரெண்டு இன்ச்சு வச்சுருக்கோம். இந்த கார்பன் பாடியில் வந்து அளவுகளை தாண்டி நம்ம சில விஷயங்கள் செய்ய வேண்டியிருக்கும். அதுதான் வந்து இதில் நம்ம பார்க்குறோம். இப்போது இடுப்பினுடைய பகுதி வந்து இப்போ இடுப்பு வந்து நாற்பத்தி மூணு, நாற்பத்தி மூணுக்கு பத்தே முக்கால் ப்ளஸ் அதே சேம் ரெண்டு இன்ச்சு தான் வைக்கணும். ஆனால் அதில் கட்டிங்கில் அந்த ஷேப்பில் ஒரு கால் இன்ச்சு ஜாஸ்தி ஆகும். ஸோ அந்த கால் இன்ச்சு நம்ம வந்து அந்த ஜாஸ்தி ஆகிறத மைண்டில் வந்து வச்சுக்கணும். அதே மாதிரி வயிறு பகுதி வந்து ஐம்பது இன்ச்சு வயிறு. ஸோ அப்போ இங்கே டிவைடட் பை ஃபோர் பன்னெண்டரை இன்ச்சு வச்சுருக்கோம். ஆனால் ப்ளஸ் இந்த வயிற்று பகுதியில் மட்டும் ஒன்றரை இன்ச்சு தான் வந்து தேவையான லூஸ் வந்து கரெக்டாக ஒன்றரை இன்ச்சு தான் வச்சுருக்கோம். இங்கே வந்து ஒன்றரை இன்ச்சு தான் நம்ம வந்து லூஸ் வந்து வச்சுருக்கோம். இதில் கரெக்டான லூஸ் ஒன்றரை இன்ச்சு மட்டும் தான் வச்சுருக்கோம். ஆனால் இந்த இடுப்பு பகுதியிலையும் இந்த மேலே செஸ்ட்லேயும் வந்து லூஸ் வந்து ரெண்டு இன்ச்சு வச்சுருக்கோம். ஸோ ஏன்னா மேலே செஸ்ட்டில் லூஸ் எல்லாம் தேவைப்படும், இந்த இடுப்பு பகுதியில் வந்து கொஞ்சம் லூஸ் கம்மி பண்ணணும். அதை பேக்கில் எப்படி கம்மி பண்ணுறோன்னு பார்ப்போம். இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு அப்போ தான் அந்த ஷேப் முதல்ல கரெக்டாக கொண்டு வர முடியும், அந்த பாடியினுடைய ஷேப்பை. அப்போ ஆனால் வயிற்று பகுதியில் வந்து நம்ம வந்து எக்ஸஸாக லூஸ் வந்து வச்சோம் அப்படின்னா சட்டை வந்து ரொம்ப அந்த ஃபிட்னஸ் இல்லாமல் ஆயிரும். அதனால் இங்கே வந்து கரெக்டாக அந்த ஒன்றரை இன்ச்சு மட்டும் வச்சுக்கிறோம். சீட்டில் தேவையான அளவு அதே மாதிரி நாற்பத்தி ஒன்பது இன்ச்சு சீட்டு, பன்னெண்டே கால் ப்ளஸ் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் இன்ச்சு சேர்த்து ஒன்றே முக்கால் இன்ச்சு வச்சுருக்கிறோம். இப்போது இந்த கார்பனன் பாடி வரும்போது இந்த மாதிரி சேஞ்சஸ் பண்ணக்கூடியதெல்லாம் நம்ம வந்து மைண்டில் வச்சு பண்ணணும். ஸோ இப்போ இந்த ஃப்ரண்ட் இந்த மாதிரி லூஸ் வச்சுட்டோம். இப்போ ஆம்கோல் வந்து ஆம்கோலினுடைய உயரம் வந்து ஒன்பதரை இன்ச்சு இறக்கியிருக்கோம். கார்பன் டைப்பில் இந்த லைன் நம்ம கார்பன் லைன் வந்து கிராஸாக போட்டு கீழே வந்து ஒன்றரை இன்ச்சு இங்கே எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு இந்த லைனில் இருந்தால் லைன் எல்லாமே எடுத்திருக்கோம். இப்படி எடுத்திருப்போம்.
அதே மாதிரி இந்த லைனிங் இந்த இந்த லைன்லேருந்து இப்படி எடுத்திருப்போம். இங்கே அதே மாதிரி இந்த லைன்லேருந்து இந்த இடத்த எடுத்திருப்போம். இந்த இடுப்பு பகுதி பார்த்தீங்கன்னா இந்த மார்க் க்ளீனாக தெரியும். இந்த கிராஸ் இந்த ஒன்றரை இன்ச்சு இதில் பண்ணது இந்த கிராஸ், இந்த லைன் எடுக்கிறது எல்லாமே இந்த மாதிரி. அதே மாதிரி ஜஸ்ட் லைனும் வந்து அதே மாதிரி தான் எடுத்திருப்போம். இந்த கிராஸ் லைன் என்ன இருக்கோ இந்த லைன் கிராஸ் லைன் இருக்குது, இதில் இப்படி கரெக்டாக எடுத்திருப்போம். இந்த ஷேப்பு இதுதான் அந்த பாடி வந்து முன்னாடி வந்து சட்டை வந்து தூக்காமல் இருக்கிறதுக்காக இந்த பேலன்ஸ் பண்ணுறோம். இப்போ நெக்னு ஒரு ஷோல்டர் கிராஸ் லைன், இந்த ஷோல்டர் கிராஸ் லைனில் இருந்து கீழே பாட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த நெஞ்சுப்பட்டி மார்க், இங்கே ஸ்ட்ரெயிட் மார்க் முதல்ல போட்டிருப்போம். இந்த மார்க்கில் இருந்து கீழே இருந்து ஒன்றரை இன்ச்சு இங்கேருந்து தள்ளி வச்சுக்கணும். இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு இங்கே வந்து நெக்கோட இந்த பாயிண்ட் நம்ம ஷோல்டர் கிராஸ் எடுக்கக்கூடிய இந்த இடத்துல இருந்து இந்த ஸ்ட்ரெயிட் ஸ்கேல் இந்த இடத்துல இப்படி வச்சிங்கன்னா இதிலிருந்து இந்த ஒன்றரை இன்ச்சு வச்ச இடத்துல இப்படி ஸ்ட்ரெயிட் லைன் எடுத்துடுறோம். இந்த ஸ்ட்ரெயிட் லைன்லேருந்து எல்லா லைனையுமே வந்து இந்த லைன்லேருந்து தான் நம்ம கீழே ஸ்லாக் லைன்லேருந்து இப்படி கிராஸ் பண்ணி எடுத்திருப்போம். அதே மாதிரி ஏரோ பாயிண்ட்டு, அதே மாதிரி இந்த இடுப்பினுடைய இடம் இதில் கரெக்டாக இருக்கும். இந்த ஸ்ட்ரைட் இந்த லைன்லேயே லைன் இப்படி போகணும், இப்படி இந்த மாதிரி. இப்போது இந்த லைனை கிராஸ் பண்ணி எடுக்கும்போதே சர்ட்டு வந்து ஃப்ரண்ட்டில் இறங்கிரும். ஸோ இதுக்கு மேலே இந்த லைன்லாம் வந்து ஸ்ட்ரைட்டாக போட்டுடணும். ஷோல்டர் லைனை வந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக எடுத்துடணும். இப்போ இந்த பேலன்ஸ் பண்ணுறது வந்து ஃபஸ்ட்டு இப்படி தான். இந்த ஸ்ட்ரைட்டில் இப்படி எடுத்துட்டோம்னா அது முடிஞ்சுது. இப்போ பேலன்ஸ் பண்ணக்கூடியது வந்து அளவை நம்ம பார்த்துட்டோம். இப்போ இங்கே ரெண்டு இன்ச்சு ரெண்டே கால் இன்ச்சு இந்த ஷோல்டர் கிராஸ் வச்சுருக்கோம். இங்கேருந்து ஷோல்டர் கிராஸ் வந்து ரெண்டே கால், இதுக்கு கீழே கால் இன்ச்சு இறக்கி வந்து கழுத்தினுடைய அளவு வந்து எடுத்துக்கிட்டோம். அந்த பாக்ஸ் போட்டு இதில் ஒன்று இன்ச்சு இந்த ரவுண்ட் ஷேப் எடுத்துடுறோம். அதே மாதிரி ஆம்கோனுடைய உயரம் வந்து இந்த ஹைட் மார்க்கில் இருந்து இங்கே ஷோல்டர் வந்து பதினி பதினெட்டு இன்ச்சு ஷோல்டர் நம்ம வச்சுருக்கோம். பதினெட்டரை இன்ச்சு தேவை, ஆனால் கால் இன்ச்சு கம்மியாக வச்சுருக்கோம். இந்த ஷோல்டருனுடைய அளவு வந்து ஒரு கால் இன்ச்சு கம்மியாக நம்ம வந்து வச்சிடுறோம். பதினெட்டரை இன்ச்சுக்கு ஒரு கால் இன்ச்சு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரியே இந்த ஷோல்டர் அளவு வச்சு, ஏன்னா அந்த லைனிங் இந்த லினன் துணியில் வந்து கொஞ்சம் இழுவைத்தன்மை இருக்கும், அதனால் ஷோல்டரை கொஞ்சம் கம்மி பண்ணியே வச்சிடறோம். ஒன் பாயிண்ட் வந்து கம்மி பண்ணியே வச்சிடுறோம். இப்போ இந்த ஷோல்டர் கிராஸ் வந்து இந்த ரெண்டே காலில் கரெக்டாக இருக்கும். கழுத்து வந்து கீழே எடுத்துட்டோம். ஆனால் பேக் வைக்கும்போது அது மாதிரி இந்த ஃப்ரண்டினுடைய லென்த்து இந்த உயரம் என்ன இருக்கோ மூணே முக்கால் ப்ளஸ்ஸு சென்ட்ரு, அதுலேருந்து முக்கால் இன்ச்சு கீழே தள்ளிக்கிறோம். இந்த அளவு இங்கே என்ன வச்சோமோ அதுலேருந்து முக்கால் இன்ச்சு இங்கே கம்மி, இதுலேருந்து முக்கால் இன்ச்சு நம்ம கம்மியாக வச்சுக்கணும். இங்கே வந்து ஒன்பது இன்ச்சு வைக்கிறோம்னா இங்கே அந்த ஒன்பது இன்ச்சிலேருந்து முக்கால் இன்ச்சு கம்மியாக வச்சுட்டு இந்த கிராஸை இங்கேருந்து எடுத்துடுறோம்.
இந்த கிராஸ் இப்படி தான் கரெக்டாக எடுத்திருக்கோம். ஸோ அப்போ இந்த இடம் வந்து நமக்கு அக்ராஸ் செஸ்ட் வந்து நீங்கள் வந்து வெயிட் பாடி இந்த முண்டா குடையறோம் அப்படிங்கிற அந்த ஃபீல்டில் நிறைய பேர் இந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணுறாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து அக்ராஸ் செஸ்டினுடைய இடம் என்ன தேவையோ அது கரெக்டாக இங்கே கிடைக்கும். இந்த இடத்துல வந்து நாம் அந்த ஆம்கோல் திரும்பக்கூடிய இடம் இந்த இடத்துல வச்சு இந்த ஆம்கோலை கரெக்டாக நீங்கள் எடுத்தோம் அப்படின்னா இந்த ஷேப் வந்து நமக்கு கரெக்டாக கிடச்சிரும். இப்படி தான் இதை கட் பண்ணியிருக்கோம். ஸோ நான் வெட்டினதுக்கப்புறம் தான் வீடியோ போடணும்னு பார்த்தேன், அதனால் வச்சிட்டோம். ரெண்டாவது போயிட்டு இப்போ இந்த ஷேப்பில் தான் இந்த ஆம்கோல் கரெக்டாக எடுத்திருக்கோம். நார்மல் பாடிக்கு வர்ற மாதிரியே இந்த இடம் கரெக்டாக தேவையில்லாத துணிகள் எல்லாத்தையும் அது ரிமூவ் பண்ணிடும். ஸோ இதுதான் வந்து இந்த ஜஸ்ட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய இது. இது வந்து எக்ஸஸாக இருக்கக்கூடிய லூஸ். அப்போ பாடி வந்து இதுக்கு உள்ளே தான் இருக்குது. அப்போது பாடி வந்து நாற்பத்தி நாலு பதினோரு இன்ச்சு. அப்போ இதுதான் ஒரிஜினல் பாடி. அப்போ இந்த பாடிக்கும் இந்த ஷோல்டருக்கும் இடைப்பட்ட இந்த அக்ராஸ் செஸ்ட் இதுதான் வந்து ஆம்கோலினுடைய ரவுண்டுங்கிறதே வந்து இதுதான். நம்ம இதை சேர்த்து பார்க்கறதுனால ரொம்ப குடஞ்ச மாதிரி தெரியும். ஸோ இது நம்ம பாடியில் எக்ஸஸாக இருக்கக்கூடிய லூஸ். அப்போ இந்த இடத்துக்குள்ளே இந்த ஆம்கோல் பார்க்கும்போது வந்து நார்மலான செஸ்ட்டுக்கு இருக்கிற மாதிரியே தான் எல்லா உடம்புக்கும் வரும். அப்போ இப்போ இந்த முண்டா இந்த மாதிரி வந்து இந்த ஷேப் கரெக்டாக வந்து எடுத்திருப்போம். அப்போ நார்மல் பாடியில் இருக்கிற மாதிரியே இந்த கார்பன் பாடிக்கும் இந்த ஷேப் வந்து கரெக்டாக வந்துடும், ரிங்கிள்ஸ் வராது. அதுபோல் பேக்கும் ஃப்ரண்ட்டும் சேமாக தான் வச்சுருக்கேன். இந்த முக்கால் இன்ச்சு நம்ம வந்து பேக்கில் மைனஸ் பண்ணுவோம், பண்ணாமல் நான் வந்து ரெண்டும் ஈக்குவலாக தான் வச்சு வெட்டுறோம். அந்த மாதிரி ஃபார்முலா ரெண்டுமே பேக் ஃப்ரண்ட்டு சேமாக இருக்கிற மாதிரி மெத்தடில் கட் பண்ணுறோம். ஸோ இப்போ இந்த பேக்கில் மட்டும் ரெண்டாவது கட் பண்ணிவிட்டு இந்த சைடில் பேக்கில் எப்படி எடுக்கிறோங்கிறத கட் பண்ணிவிட்டு பார்த்துருவோம். இப்போ இந்த ஷோல்டரில் வந்து இங்கேருந்து மூணே கால் இன்ச்சு வச்சுருக்கோம். இது ஸ்டாண்டர்டாக நீங்கள் வந்து மூணே கால் இன்ச்சு எல்லா சட்டைக்குமே வச்சுக்கலாம். இந்த ஃபார்முலாவில் கட் பண்ணும்போது இங்கே மூணே கால் நம்ம வச்சுருக்கிறோம். இந்த ஷோல்டர் கிராஸ் வந்து ரெண்டே கால், அந்த ரெண்டே காலை இங்கேருந்து மேலேருந்து இறக்குறோம். கால் இன்ச்சு மேலே இந்த ஸ்டிச்சிங் கழுத்தில் தையல் போடக்கூடிய கால் இன்ச்சு மேலே ஏற்றிட்டு இந்த கால் இன்ச்சு தையல் தும்பு வர்ற இடத்துல இந்த கிராஸ் பண்ணிடுறோம். இப்போ இங்கே வந்து ஷோல்டரில் ஸ்டிச்சிங் பண்ணும்போது இதில் கால் இன்ச்சு இதில் வந்து ஸ்டிச்சிங் பிடிப்போம். இதுவும் இங்கே ஸ்டிச் பண்ணக்கூடிய இந்த அளவும் வரும்போது இந்த கிராஸ்னுடைய பொசிஷன் கரெக்டான இடம் வந்து கிடச்சிரும். இந்த இடத்துல சுருக்கு வந்து வராது கரெக்டாக. இப்போ இதனுடைய சென்டர் வந்து இங்கே தையல் தும்பு இதில் பிடிச்சிருவோம். இது ரெண்டு இதில் சென்டர் பண்ணும்போது இதுதான் ஆம்கோலினுடைய சென்ட்ரு. அப்போ இங்கே தையல் தும்பு பிடிக்கிற இந்த இடத்துல இருந்து இங்கே லாஸ்ட் வரைக்கும் ரெண்டு இன்ச்சு, அதை ரெண்டாக டிவைட் பண்ணி நாலு இன்ச்சு வச்சுட்டோம். இதில் ரெண்டாக டிவைட் பண்ணிடுறோம், நாலில் பாதி ரெண்டு. இந்த இடம் தான் முண்டானுடைய சென்ட்ரு. இப்போ கரெக்டாக இந்த தையல் காலர் ஏற்றும் போது இதில் ஏற்றுவோம். ஸோ இது மடியும் பொழுது கரெக்டாக இந்த இடத்துல மடியும். அப்போ இந்த கழுத்து பகுதியில் வந்து சுருக்கு வராது, கழுத்தில் வந்து தட்டாது. ஸோ அப்போ இப்போ கழுத்தினுடைய ரவுண்டு இங்கே எவ்வளோ எடுத்திருக்கோம்னு பார்த்தா ரெண்டு இன்ச்சில் தான் இருக்கும். ஆனால் அகலம் வந்து இங்கே ரெண்டே முக்கால் வச்சுருப்போம். இங்கே வந்து இதில் மூணே கால் வச்சுருப்போம், அரை இன்ச்சு சேர்த்து வச்சுருப்போம். இப்போ இதில் அரை இன்ச்சு சேர்த்து இங்கே மூணே கால் வச்சுருக்கோம். ஸோ அப்போ இந்த ரெண்டு இன்ச்சு டிஸ்டன்ஸில் இந்த நெக்கை இப்படி எடுத்துகிட்டு இப்போது சர்ட்டினுடைய ஹைட்டு வந்து இருபத்தி ஒன்பது இன்ச்சு உயரம். அப்போ ஃப்ரண்ட்டில் வந்து என்ன பண்ணியிருக்கோம், கரெக்டாக முப்பதே கால் இன்ச்சு வச்சுருக்கோம். இந்த முப்பதே கால் இன்ச்சு இந்த கீழே உள்ள மார்க்கில் இருந்து இந்த முப்பதே கால் இங்கேருந்து வைக்கணும். இந்த இடம் எங்கே வருதோ இதில் அப்படி ஸ்ட்ரெயிட் மார்க் போட்டிருக்கோம். இதை அப்படியே வந்து பேக்கில் இதில் மார்க் பண்ணிவிட்டு பேக் இந்தளவு கட் பண்ணி எடுக்கணும். இப்போ நம்ம முதல்ல இதை கட் பண்ணிக்கிட்டு அப்புறமா இந்த பேக்கில் எப்படி எடுக்கிறோங்கிறத பார்த்துருவோம். இப்போ இந்த பேக்கினுடைய அளவு இங்கேருந்து ஹைட்டு, ஃப்ரண்ட்டில் என்ன ஹைட்டு வச்சுருக்கோமோ அந்த ஹைட்டை இங்கேருந்து வச்சிடணும். முப்பதே கால்னால் முப்பதே கால் இந்த தையல் தும்பு பிடிக்கிற ரெடியில் இருந்து முப்பதே கால் இங்கே வச்சு மூணு ட்ரிப்பு வீடியோ கட் பண்ணி எடுத்துருக்குறோம். கஸ்டமர் வந்துக்கிட்டே இருந்துட்டாங்க. ஸோ இப்போது இந்த லைன் வந்து இதுக்கு நேராக வந்து போட்டுக்கிட்டோம் பேக்கில். இப்போ பேக்கும் ஃப்ரண்ட்டும் சமமாக தான் வச்சுருக்கோம். இப்போ இது எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோம். ரெண்டு மூணு ட்ரிப்பு கட் பண்ணி கட் பண்ணி வீடியோ எடுத்திருக்கோம். ஸோ எல்லாமே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இப்போ இதை கட் பண்ணி பார்த்துருவோம். கட் பண்ணிவிட்டு இந்த பேக்கை எப்படி வந்து இந்த எக்ஸஸாக இருக்கக்கூடிய அந்த லூஸுகளை வந்து பின்பக்கத்தில் என்ன பண்ணுறோங்கிறத கட் பண்ணிவிட்டு பார்த்துருவோம். இப்போ கரெக்டாக வந்து ஷோல்டர் கிராஸில் ரெண்டே காலுக்கு ரெண்டு இன்ச்சில் நம்ம கட்டிங் பண்ணிடுறோம். ஸ்டிச் பண்ணோன்னா அந்த ரெண்டே காலில் கரெக்டாக வந்துடும். பேக் வந்து கரெக்டாக இந்த ஷோல்டருனுடைய ஃப்ரண்டினுடைய அளவு, இந்த ஷோல்டர் அளவு என்ன அளவோ அந்த அளவு கரெக்டாக வச்சுட்டு இங்கேருந்து அரை இன்ச்சு மட்டும் தான் தள்ளியிருக்கும். அந்த ஷேப்பு வந்து கரெக்டாக நமக்கு இங்கேருந்து அந்த ஷேப்பு எடுக்கிறத மட்டும் மேலே இருந்து இங்கே அரை இன்ச்சு தள்ளி வச்சு இந்த இடத்துல இருந்து அந்த ஷேப் கரெக்டாக எடுத்துகிட்டு தான் அதை அப்படியே கட் பண்ணுறோம். அதுலேருந்து அந்த ரவுண்டு அப்படியே எடுத்துடுறோம். ஸோ பேக்கும் ஃப்ரண்ட்டும் சமமாக வச்சு கட் பண்ணுறதும். இதில் இது கார்பன் பாடியாக இருந்தாலும் சர்ட்டு போடும்போது பார்த்தீங்கன்னா எந்த சுருக்கங்களுமே இருக்காது. ஃபஸ்ட்டு வந்து முதல்ல இந்த பேக்கும் ஃப்ரண்ட்டும் சமமாக இருக்கிற மாதிரி வந்து ரெண்டும் சேமாக முதல்ல கட் பண்ணிக்கணும். இப்போ இந்த ஃப்ரண்டோட அளவுக்கு முதல்ல கரெக்டாக அந்த ஏரனுடைய ஷேப்புக்காக இதை முதல்ல கரெக்டாக கட் பண்ணிக்கோங்க.
இப்போ பேக்கும் ஃப்ரண்ட்டும் கரெக்டாக இருக்கும். இந்த பின் பக்கத்தை நம்ம பேக்கில் அளந்து வச்ச இந்த அளவுக்கு இது இப்படி ஸ்ட்ரைட்டாக பேக் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக வரும். இந்த ஓரத்தை வந்து அதே ஷேப்பில் வந்து இந்த ஓரத்தை இப்படி கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா இப்போ சர்ட்டு போடும்போது இங்கே குறைஞ்சிருந்தாலும் சைடு வியூ வந்து கரெக்டாக வந்து சேமாக இருக்க மாதிரி இருக்கும். ஃப்ரண்ட்டில் வந்து தூக்காமல் பின்னாடி வந்து சர்ட்டு கீழே இறங்காமல் அந்த கம்ப்ளைண்ட் வராமல் இருக்கிறதுக்காக தான் இந்த ஹைட்டை அளந்து இந்த ஹைட்டு ஃப்ரண்டினுடைய ஹைட்டு என்ன இருக்கோ அதே ஹைட்டு இங்கே மார்க்கில் இருந்து கரெக்டாக வச்சு இப்படி வெட்டி எடுத்துட்டிங்கன்னா அந்த தேவையான அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த சென்டர் வந்து கரெக்டாக இந்த சென்டரில் நம்ம கரெக்டாக வரும். இதை மடித்து இதில் ஸ்டிச் பண்ணும்போது இதில் தான் ஸ்டிச் பண்ணுவோம். இப்போ இந்த மார்க்குக்கு நேரம் இப்படி கரெக்டாக வச்சுட்டிங்கன்னா இந்த சென்டர் இங்கே கரெக்டாக வந்துடும். இப்போ இந்த ஷேப் வந்து பார்த்திங்கன்னா இதில் கரெக்டாக இருக்கும். ஸ்டிச் பண்ணும்போது அதில் ஒரே மாதிரி இந்த எல் மாதிரிலாம் ஆகாமல் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதுதான் சென்ட்ரு. இந்த சென்ட்ரு நம்ம முதல்ல மார்க் பண்ணோம், அந்த மார்க்கில் கரெக்டாக இருக்கும் அது. ஸோ இதை ஸ்டிச் பண்ணி பண்ணும்போது இதை மடித்து வரும்போது இதில் இப்படி ஸ்டிச் பண்ணிடுவோம். ஃப்ரண்ட்டை வந்து கொஞ்சம் லைட்டாக அப்படி இழுத்து அடிப்போம். அப்போ இந்த அளவு வந்து கரெக்டாக வந்துடும். இப்போ உங்களுக்கு இது சொல்கிறதுக்காண்டி தான் இதை கட் பண்ணாமல் வச்சுருந்தோம். இப்போ இந்த நெக்கு வந்து இதில் அப்படியே கட் பண்ணிடலாம். இப்போ ரெண்டையும் ஜாயின் பண்ணும்போது இதில் கரெக்டாக இந்த ரவுண்டு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த ஷேப் பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதில் இந்த இடத்துல சுருக்கு வராது. கழுத்தில் டச் பண்ணாமல் அந்த காலர் வந்து ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும். இங்கே ஷோல்டருனுடைய அகலம் நமக்கு ஆறரை இன்ச்சு ஷோல்டர் ஆறு இன்ச்சு நமக்கு ரெடி வேணும். மேலேருந்து ஆறரை இன்ச்சு கீழே இறக்கி கொஞ்சம் எக்ஸஸாகவே கூட வச்சுக்கலாம். ஷோல்டர் அகலம் கொஞ்சம் அதிகமாக வேணாலும் வச்சுக்கலாம். நம்ம ஒரு ஆறரை இன்ச்சு வச்சாலே போதுமானது. இதுக்கு நேராக மார்க் பண்ணிவிட்டு இதை இங்கே அர்க்காத் பண்ணிக்கணும். இந்த அளவுக்கு நம்ம ஷோல்டர் எடுத்துக்கலாம். ஷோல்டர் லைனையுமே செட் பண்ணி கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இங்கே இந்த லூஸ்லாம் கொஞ்சம் எக்ஸஸ் ஆகிருக்கும் இந்த ஷேப்பை நம்ம எடுக்கிறதுக்காக. அதையும் வந்து பேக்கில் வந்து சரி பண்ணணும். இப்போ கட் பண்ணிவிட்டு இதை ஃப்ரண்ட்டை எடுத்துட்டு இந்த பேக்கில் வந்து ஆக்சுவலாக இதில் வந்து நம்ம டாட் போட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல டாட் போடுவோம். இதுக்கு கீழே வந்து ஒரு ஒம்பது இன்ச்சு உயரத்தில் வந்து ஒரு டாட் வந்து பிடிப்போம். இதில் அந்த டாட் வந்து பிடிக்கிறது எதுக்குன்னா இந்த மாதிரி கார்பன் பாடி வரும்போது பின்னாடி வந்து அந்த முதுகு பகுதியில் போய் இருக்கக்கூடிய பள்ளத்தில் வந்து லூஸ் அடிக்கிற மாதிரி வருங்கிறதுக்காக அதை வந்து இதில் நாம் பேக் தட்டில் ஏற்கனவே ஃப்ரண்ட்டில் வந்து கொஞ்சம் கூடியிருக்கும் இந்த ஷேப்புக்காக அதை வந்து இங்கேருந்து அந்த ஷேப்பில் வந்து அப்படியே வந்து நம்ம அதை, ஏன்னா டாட் பிடிக்கிறது வந்து பழைய மாடலு, அதனால் டாட் பிடிக்காமல் அதை கட்டிங்லேயே வந்து நம்ம எடுத்துட்டோம்னா ஷர்ட்டு போடும்போது ஃபிட்டிங் வந்து ரொம்ப பக்காவாக இருக்கும். பின்னாடி வந்து சுருக்கங்கள் வந்து இருக்காது. அவ்வளோதான். இந்த மாதிரி பேக் ஃப்ரண்ட் வந்து கார்பன் பாடி வரும்போது இந்த மாதிரி கட் பண்ணி பாருங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்து கை அப்படின்னு பார்ப்போம். இப்போ கை வந்து கட் பண்ணுறோம். கையினுடைய ஹைட்டு வந்து ஒன்பதரை, ஒன்று இன்ச்சு தையலுக்கு ஒன் பாயிண்ட் கம்மியாக வச்சிடணும். பத்தே கால் ஒன் பாயிண்ட்டு. இது இப்படி ஸ்ட்ரைட்டாக இந்த எல் கோடு வந்து எல் ஆங்கிளில் இப்படி கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக வச்சிங்கன்னா இந்த இடம் வருதுன்னா ஒரு ஆஃப் இன்ச்சு இப்படி எடுத்து இந்த கையை வந்து அப்படி கிராஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் அந்த க ஷர்ட்டு போடும்போது வந்து அடிங்கை வந்து இறங்குன மாதிரி இருக்காது, ஃபினிஷிங் வந்து பக்காவாக இருக்கும். பட்டி தேவையான அளவு போட்டுக்கோங்க. இப்போ இந்த லூஸ் வந்து நமக்கு பத்தரை இன்ச்சு வேணும். பத்தரை இன்ச்சு ஆக்சுவலாக வந்து நாற்பத்தி நாலு இன்ச்சு பாடி, அப்போ பதினோரு இன்ச்சு, ஒன்று இன்ச்சு மைனஸ் பத்து இன்ச்சுக்கு வந்து ஆம்கோனுடைய லூஸ் கொஞ்சம் ஜாஸ்தி வர்ற மாதிரி நம்ம ஒன்பதரை இன்ச்சு பாடியில் வந்து இறக்கியிருப்போம். இங்கே வந்து பத்து டு பத்தே கால் வரைக்கும் தேவையை பொறுத்து. இப்போ கொஞ்சம் லூஸ் அதிகமாக ஃப்ரீயாக இருக்கணும்னு சொன்னால் ஜாஸ்தி பண்ணிக்கலாம். நான் வந்து பத்தே கால் வச்சுருக்கேன். இது வந்து நம்ம தேவையை பொறுத்து. நான் தேவை கரெக்டான அளவுனா வந்து பத்து இன்ச்சு வச்சாலே போதும். ஸோ முண்டை வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கணுங்கிறதுக்காக ஒரு கால் இன்ச்சு சேர்த்து வைக்கிறேன். சரியா, பத்து இன்ச்சு வச்சாலே போதும். அப்போ இங்கே பத்து இன்ச்சு அப்படின்னா அதில் பாதி அஞ்சு. அப்போ அந்த அஞ்சு இன்ச்சை நீங்கள் வந்து அடிங்கையினுடைய உயரமாக இறக்கிறீங்க. இங்கே லூஸ் என்ன வைக்கிறோமோ அதை கணக்கு பண்ணி இதில் இறக்கிறீங்க. அதில் பாதி அப்படியே வச்சு இறக்கிட்டிங்கன்னா தேவையான அளவு சரியாக இருக்கும். இப்போது பத்தே கால் அஞ்சு இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு, நம்ம அஞ்சு இன்ச்சு ஒன் பாயிண்ட்டே வந்துருச்சு கரெக்டாக. இதில் என்ன அளவோ அதில் பாதி. இப்போ இங்கே கரெக்டான அளவில் முதல்ல ஒரு லைன் போட்டுக்கோங்க. ரெண்டாவது ஒரு ஆஃப் இன்ச்சு உள்ளே தள்ளி ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போ இது ரெண்டும் வந்து இங்கே மேலே இந்த ரெண்டாவது லைனுக்கு இதை கிராஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அஞ்சு இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு, இது ரெண்டுக்கும் சென்ட்ரு ப்ளஸ்ஸு முக்கால் இன்ச்சு. இப்போ இங்கே சென்ட்ரு இது இதிலிருந்து முக்கால் இன்ச்சு கீழே வச்சுருக்கோம், மேலே ஒரு முக்கால் இன்ச்சு வச்சுருக்கோம். ஸோ இதுக்குள்ளே தான் வந்து பேக் ஃப்ரண்ட் வந்து இந்த கவர் தட்டு ரெண்டுமே இதுக்குள்ளே இருக்கணும். இங்கே அஞ்சு இன்ச்சு ஒன் பாயிண்ட் அதில் பாதி, அந்த அஞ்சு இன்ச்சு ஒன் பாயிண்ட் இதில் வச்சுட்டு இங்கேருந்து ஆஃப் இன்ச்சு மேலே தள்ளிட்டு இங்கேருந்து வந்து முக்கால் இன்ச்சு ஒன் பாயிண்ட். இப்போது இந்த இடம், இந்த இடம், இந்த இடம். இப்போ இந்த கை இந்த வியூக்குள்ளே வந்து நம்ம அந்த கை எடுக்கணும். ஸோ இப்போ இந்த இங்கே இதில் இந்த ஆம்கோலுடைய ஸ்கேல் வச்சிங்கன்னா இந்த ஷேப் இதில் வைக்கும் பொழுது இப்படி வச்சிங்கனாலே கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம அளவெடுத்து இப்படி வச்சிடணும்னா இந்த ஷேப் வந்து கரெக்டாக வந்து உட்காரும். அப்போ கரெக்டாக இந்த மார்க்குக்கு உள்ளே இந்த இடம் திரும்பணும். இதை லைட்டாக அப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இந்த இடம் அந்த மார்க்கில் டச் ஆகணும். அப்போது தேவையில்லாத ரிங்கிள்ஸ் வந்து இந்த கையில் வந்து வராது. அது போட்டிங்கன்னா இதில் லேசாக இந்த ஷேப் இதில் வந்துடும். இப்போ பேக் வந்து கரெக்டாக இந்த மார்க்குக்கு உள்ளே போயிடும். அதேமாதிரி ஃப்ரண்ட்டு வந்து இதில் வரணும், அந்த மார்க்குக்கு உள்ளே வரணும். அந்த ஃப்ரண்ட்டோட இடம் இதுக்குள்ளே வர்ற மாதிரி இதில் மார்க் பண்ணிக்கலாம். இதுக்கு இந்த பக்கம் அப்படியே திருப்பிட்டிங்கன்னா இங்கேருந்து இந்த கையில் வந்துடும். இப்போ கை வந்து ரிங்கிள்ஸ் இல்லாமல் அந்த ஷேப்பு பிடிக்கவும் செய்யாது, ரிங்கிள்ஸும் வராது. நீங்கள் கிராஸில் அளந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினோரு இன்ச்சு கரெக்டாக இருக்கும். நாற்பத்தி நாலு இன்ச்சு ஜஸ்ட்டு. இங்கே இது வந்து ஸ்டிச்சிங் எக்ஸ்ட்ரா இருக்குது. ஸ்டிச் பண்ணி முடிச்சு ரெடி பார்த்தா நமக்கு தேவையான அளவு கரெக்டாக வரும். பதினோரு இன்ச்சு நமக்கு இந்த கிராஸில் வந்து ரெடியாக இருக்க மாதிரி பார்த்துக்கணும். இப்படி டோட்டலாக அளந்தீங்க அப்படின்னா முக்கால் இன்ச்சு அரை இன்ச்சு சேர்த்து வச்சுக்கலாம். பதினொன்றுக்கு நமக்கு பதினொன்றரை. ஏன்னா ஆம்கோல் கொஞ்சம் ஃப்ரீயாகவே இருக்கிறதுனால இதை வந்து நம்ம தேவையான அளவு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ரெடி அளவில் இப்படி இது ரெண்டாவது செகண்ட் அளவில் அளந்து பார்க்கும்போது பாடியினுடைய நாலில் ஒரு பாகம் இப்படி கரெக்டாக இருந்தால் உங்களுக்கு இந்த ஆம்கோல் தேவையான அளவு சரியாக இருக்கும். இப்போ கையினுடைய லூஸ் பதினஞ்சரை. இந்த வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே நாலு ட்ரிப்பு வந்து கட் பண்ணிட்டோம். ஆனாலும் கோர்வையாக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்லியிருப்பேன். கை இதில் அப்படியே கட் பண்ணிடுறோம் மார்க்லேயே. நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். எல்லாமே நீங்கள் இந்த அளவுகளை இதை மாதிரி வந்து டிவைட் பண்ணி வச்சு கட் பண்ணிங்கன்னா கையிலலாம் ரிங்கிள்ஸே வந்து வராது. தைக்கும்போது இதில் ஒரு ஊசி மார்க் வந்து ஒரு ஊசி மார்க் குத்திட்டு அந்த பட்டி மடிக்கும்போது கரெக்டாக இந்த சென்டருக்கும் இந்த இதுக்கும் இப்படி கரெக்டாக மடித்து பட்டி அடிச்சிட்டோம் அப்படின்னா கை ஷேப் வந்து கரெக்டாக இருக்கும். கிளாத் வந்து லினன் கிளாத்து, அதனால் கொஞ்சம் பார்த்தே வெட்டணும். மற்ற காட்டன் கிளாத் மாதிரி கொஞ்சம் ஈஸியாக இருக்காது. இப்போ கவர் தட்டு வந்து அதே மார்க்கில் இதான் உங்களுக்கு இந்த கை அந்த இடத்துல வந்து சுருக்கு இல்லாமல் வர்றதுக்கு வந்து இந்த மாதிரி அளவு வச்சு கட் பண்ணிட்டிங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ ஷோல்ட்ரு வந்து வித்தவுட் ஷோல்டராக கட் பண்ணியிருக்கோம். பட் ஆனால் நம்ம ஷோல்ட்ரு வந்து வச்சு மேலே வந்து ஷோல்ட்ரு போடுவோம். அது இந்த லைனில் சேர்க்கறது எப்படின்னு பார்த்துருவோம். இப்போ கையை இப்படி விரித்து ஓப்பன் பண்ணி போட்டு இப்போ லைன் எல்லாமே வந்து கரெக்டாக ரெண்டு கையும் ஒரே மாதிரி இருக்கும். இப்போ இது ஃப்ரண்ட்டு, இது பேக்கு, இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம ஷோல்டர் எடுக்கக்கூடிய கிளாத் இப்படி எடுத்துகிட்டு இந்த லைனில் இப்படி சேர்க்கணும். இப்போ இந்த லைனில் வச்சோம்னா இந்த பகுதி வந்து நமக்கு பத்தாம வரும். அப்போ அடுத்த லைனுக்கு போயிடணும், இந்த லைனுக்கு. இப்போ இது ரெண்டையும் கரெக்டாக வச்சுட்டு இதில் வந்து மார்க் பண்ணிடணும். ஷோல்டருனுடைய அளவு இதான் வந்து ஷோல்டரோடைய ஜாயிண்ட்டு. இந்த இடத்துல இப்படி மார்க் பண்ணிவிட்டு இப்போ இது வந்து பேக்கு, இது ஃப்ரண்ட்டு, இது பின்பகுதிங்கிறத ஒரு அடையாளம் வச்சுக்கோங்க. இப்போ இந்த கிளாத்தை அப்படியே மடித்து போட்டுருங்க. ஷோல்டர் தேவையான அளவுக்கு இந்த கிளாத்தை அப்படியே மடிச்சுட்டு நமக்கு ஷோல்டர் வந்து பதினெட்டு இன்ச்சு, பதினெட்டு இன்ச்சு போக அப்படியே எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி வச்சுட்டு இந்த இதை அப்படியே மடிச்சுட்டு இப்போ நம்ம ஷோல்டரு லைன் வந்து செட் பண்ணிட்டோம். இந்த செட் பண்ண லைன் இந்த லைனு இப்போ ஷோல்டர் லைனு தான் வந்து கையில் செட் பண்ணியிருக்கோம். இந்த கையினுடைய லைன் இதில் கரெக்டாக இந்த லைனுக்கு நேராக செட் பண்ணியிருக்கோம். இப்போ பேக்கை வந்து கையினுடைய சென்ட்ரு இதில் தான் வரும். அந்த சென்டருக்கு நேராக இதை வந்து வைக்கிறோம். இந்த சென்டருக்கு நேராக இதை கரெக்டாக அப்படி வச்சிட்டிங்கன்னா இப்போ ஷோல்டரோட இடம் வந்து நமக்கு இங்கே தேவைப்படுது. இதுக்கு இந்த பக்கம் ஸ்டிச்சிங்க்கு வந்து எக்ஸ்ட்ரா வச்சுக்கணும். இதில் எக்ஸ்ட்ரா கட் பண்ணிட்டோம்னா தைக்கும்போது தைச்சிட்டு இப்போ ஷோல்டருடைய சென்டர் இது இந்த லைனில் வந்து சேர்ந்துடும். ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது இந்த லைனில் வந்து கரெக்டாக கையோட லைனில் அப்படி கரெக்டாக சேர்ந்துடும். இந்த ஷோல்டர் அதில் பேக்கில் பேட்ச் பண்ணிவிட்டு மேலே பேட்ச் பண்ணும்போது ஷோல்டர் லைன் கரெக்டாக அப்படி சேர்ந்துடும். இந்த சென்டரில் வைக்கும்போது சேர்ந்துடும். ஓகே.